புரட்சி பாவேந்தர் அமைப்பின் சார்பாக மாதம் தவறாமல் பொலிவு இங்கே அந்த பாவேந்தர் மேலே பற்றும், எப்படி சொல்லணும்னா உயிர் பற்று. பாவேந்தர் மேலே ரொம்ப பற்றுங்கிறது வேற, ரொம்ப தீவிரமான பற்றுங்கிறது வேற. அந்த மாதிரி பாவேந்தரை நம்ம லைஃப் அவரோட கலந்து இரண்டர கலந்து இன்னைக்கு நமது தமிழ்ச் சங்கத்தினுடைய துணை அமைச்சரும் ஓய்வு பெற்ற பேராசிரியருமாகிய ஜலாலுதீன் ஐயா மற்றும் இங்கே அமர்ந்திருக்க அனைத்து பாவேந்தர் ஐயா பேர்
பாவலர் குரல்மொழி ஐயா, ஒருங்கிணைப்பாளர்.
பாவலர் குரல்மொழி ஐயா மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சான்றோர்கள், ஆன்றோர்கள், சகோதரிகள் அனைவருமாக சேர்ந்து இந்த விழாவினை இங்கே வந்து தொடர்ச்சியாக மாதந்தோறும் எடுக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னைக்கு பாவேந்தர்லாம் அவருடைய தமிழ் தான் இன்னைக்கு பரவிட்டு இருக்காங்கன்னா அவர் தான் இன்னைக்கு பெரிய முழுசு. அண்ணாவே பாவேந்தரை தூக்கி தலையில வச்சு பாராட்டின திராவிடத்தினுடைய பெரிய சக்தி பாவேந்தர். புரட்சி கவிஞர் பாரதிதாசனால அடேங்க அப்பா பெரிய சக்தி, தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்குனவங்க. அவங்கள பற்றி சில நினைவு கூறும் வகையில் அவர் எழுதின தமிழ் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் தான் அவர் பாட்டை எடுத்து விரும்பி வச்சார். கலங்கரை விளக்கங்கிற படத்தில் என்ன பாட்டு எழுதலாம் போது உடனே என்ன பண்ணார், அண்ணாவை கூப்பிட்டு புரட்சி கவிஞர் பாவேந்தருடைய பாடலாம் வைக்கணும் அப்படின்னார். அதை வந்து சங்கே முழங்கு அப்படிங்கிற ஒரு பாட்டை வந்து எடுத்து வச்சிருப்பார். அந்த பாட்டு ரொம்ப இனிமையான ஒரு பாடல். சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர்கள் எங்கோ மறைந்தார், எங்கள் பகைவர்கள் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு, இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு, பொங்கும் தமிழர்க்கு இன்னல் விளைத்தாய். ஆ, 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 பொங்கும் தமிழர்க்கு இன்னல் விளைத்தாய், மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. திங்களோடு விண்ணோடும் உன்னோடும் முழுக்களோடும் ஆண்கள் சிங்கத்தின் கூட்டமன்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. சொல்றார் பாருங்க, ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே என்று வடபுலத்தை எப்படி அடிக்கிறார் பாருங்க. எங்கடா கொண்டாந்து நீ சமஸ்கிருதத்தை இங்கே துணிக்க முடியுமா? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு தமிழ் புலவர்கள், தனித்தமிழ் வேண்டியவர்கள், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பொங்கி எழுந்தார்ல, தமிழுக்காக தன் வாழ்க்கை, தன்னுடைய நேரங்கள், தன்னுடைய அத்தனை சுகங்களையும் துறந்து எப்படி சொல்றது, பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், தானை தலைவர் முன்னாள் முதல்வர் கலைஞர், முன்னாள் முதல்வரின் தகப்பனாரு, அனைவருமே இன்னைக்கு தமிழர்கள் வந்து தமிழரா மீட்டிருக்காங்க இனமானத்தோட அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தாங்க. அவர் தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணிச்சார் நாட்டுக்காகவும் மொழிக்காகவும்.
இனத்திற்காகவும் இன மானத்திற்காகவும் இன்னைக்கு எதுக்கு இப்படி இப்படி விலை போயிடுறாங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்து ஒரு செயலற்ற செயல்களை பெரிய அரிய பெரிய செயலை செஞ்சவங்க தான் நமது புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். அவருடைய விழாவை பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவை விடாம தூக்கி பிடிக்கிறாங்க பாருங்க, அதுதான் பெருமை. புகழ் மங்காம பாக்குறது. சிறியவர்கள் கொண்டு போய் சின்ன பிள்ளைகளுக்கு தலைமுறை சேர்ந்தாங்க பாருங்க. அந்த மாதிரி ஏன்னா தமிழருக்குன்னு ஒரு அடையாளம் ரொம்ப உண்டு. அன்னைக்கே வந்து கனக விசயநாயனார் வந்து தலை முடியை வந்து மெரிச்சு சேரன் செங்குட்டுவன் நம்ம தமிழரையும் தமிழ் இனமானத்தையும் தமிழ் மொழியினையும் தமிழ் நெறியினையும் தமிழ் உண்மையினையும் அவருடைய பழமையையும் தொன்மையையும் எல்லாத்தையும் பழிச்சு இழுத்து பேசி தமிழர்கள் வீரத்தில் கம்மியானவர்கள் இழுத்து பேசிய பொழுது அந்த சீற்றம் கொண்டு பொங்கி இருந்த ஒரு தமிழ்நாட்டுடைய மூன்று வேந்தர்களே ஒருவன் சோழ சேர பாண்டிய மன்னர்களே, சோழ சேர பாண்டிய மன்னர்களே ஒருவராகிய சேர நாட்டு செங்குட்டுவன் பொங்கி இருந்தாங்க. படை கொண்டு வில்லவன் கோதை தன் தளபதியை ரெடியாக்கி அமைச்சர்கள் புடைசூழ பரவிட்டு கங்கை கரையை அமர்ந்து அவர்கள் தலையினை நெரித்து கொட்டத்தை அடுக்கி அங்கிருந்து கல்லை வந்து கண்ணகிக்கு நமது கற்பு கடம் கொண்ட கண்ணகிக்கு கங்கையிலே வடிகள் எடுத்து அந்த இமயத்திலே வடிகள் எடுத்து கங்கையை நீராட்டி அவர்கள் தலையை சுமந்து வந்து அந்த சேரநாட்டிலே வைத்து அந்த வஞ்சிமாநகரத்திலே விழா கோலம் போன கண்ணகிக்கு சிலை வைத்தார்னா தமிழர் தானுங்க.
ஐயா வணக்கம்.
தமிழோட பெருமை வந்து உலகமெல்லாம் பரவி இருக்கேன். கல் தோண்டி மண் தோன்றா காலத்து முன் தோண்டிய மூத்த குடியிலேன்னு சொல்றாங்களே, அந்த பெருமையை இன்னைக்கு நம்ம எல்லாம் தமிழ் சங்கத்தில் புலம்புறோம், பேசுறோம். இன்னைக்கு ஐயா நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த விழா பண்ணீங்கன்னா எவ்வளவு பெருமை. நம்ம காலை விட்டு நிமிர்ந்துல போகணும், உலகத்துக்கே நம்ம மொழி தான் பெருமையான மொழி. அந்த திராவிடத்தை பத்தி உயர்த்தி பிடிக்கிற அந்த ஒரு பாட்டை பாருங்க. கவியரசர் கண்ணதாசன் வந்து ஒரு பாட்டுல எழுதிருப்பார். திராவிட மொழிகள் தான் எவ்வளவு அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாண்மை திராவிடர் உடமையடா, அஞ்சாண்மை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கனக விசையின் முடிதனை நெறித்து கண்ணினை வைத்தான் சேர மகன். ஆ, ஓ, ஆ, கனக விசையின் முடிதனை நெறித்து கண்ணினை வைத்தான் சேர மகன்.
இமயவரம்பினில் மீன்கொடியேற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கருவினில் இருக்கும் மழலையின் வயிற்றில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை. கருவினில் இருக்கும் மழலையின் வயிற்றில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. பாரிலும் சாவு, நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. வள்ளுவருக்கு நாட்டுப்பற்று அதிகமாக வரணும். புரட்சி கவிஞர் பாட்டு படிக்கிறோம் பார்த்தீங்கன்னாக்க நாட்டுப்பற்று வரும். புரட்சி கவிஞர் மேல மட்டற்று பற்று உடையவர் தான் நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞர் அண்ணா. அவர் மேல பற்று இல்லாத ஆளுங்க யாருமே இல்லைங்க. அவருக்கு கொம்பு வாழுங்காலத்துல கொம்பு இப்பெல்லாம் கொடுத்தாங்க. பெரிய ஆசான், தமிழோட ஆசான். பெரியோரை பேணி பேணி விளைதல்னு சொல்றாங்கல்ல, பெரிய சான்றோர்கள்னா ஆண்டோர் இன்னைக்கு தமிழ்நாட்டை பாருங்க. இன்னைக்கு செயலாசிரியர் நீங்களாம் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இந்த தமிழ் முழக்கம் இங்க பண்றோம்னா எதுக்காக? நம்ம பின்னாடி சந்ததிகளா தெரிஞ்சுக்கணும், நம்ம மொழி பெருமையை உணர்த்தணும். அது நம்ம மொழி பெருமையை விட்டுடலாமா அப்படியே? இல்லை, கண்ணு கெட்டு போச்சுன்னா மொழி போச்சு அப்படின்னாரு, வெளி போகும், எல்லாம் போகும். அதை நம்ம எடுத்து வச்சுக்கணுமா இல்லையா? அதனாலதான் அன்னைக்கே வந்து பாடினாங்க பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல நல்ல பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த நாடு வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கு. நல்ல பிள்ளைங்க இல்லைன்னா, அதான் அன்னைக்கே ஒரு புலவர் பாடுறார் பாட்டுல, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம். பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், ஒன்று இருந்தால் தலைவனாகலாம்.
இந்த மூன்று இருந்தால் தலைவனாகலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அறிவுக்கு வழங்கு வள்ளுவரை போல், அன்புக்கு வழங்கு வள்ளலாரை போல், கவிதைகள் வழங்கு பாரதியை போல், மேதையும் முழங்கு திருவிகா போல், மேதையும் முழங்கு திருவிகா போல். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இது ஐயா வந்தாங்க.